ஆட்சியை நாங்க பிடிக்க முடியாம போனது காரணமே வந்து சில துரோகிகள் வந்து AIADMK கட்சியில இருந்ததுனால தான் அப்படின்னு சொல்றாரு.
இப்படியெல்லாம் நம்ம வந்து AIADMK குறைன்னு சொல்லும்போது இப்போ எடப்பாடி கூட தான் இருக்கலாம்.
ஆ.
அவங்க பின்னணி எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் நல்லாவா இருக்குது?
ஆ.
எல்லாமே காரணம் தான். இன்றைக்கி இவங்களை சொல்கிறாங்களே, நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ என்ன நிறைவேற்றி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள்.
ம். ம்.
உங்களால் என்ன தான் பண்ண முடிஞ்சிச்சு? எதிர்கட்சியாக இருந்து என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
ம் ஏதாவது ஒரு செயல்பாட்டு கொண்டு வந்திருக்கீங்களா? ஆ கே என் நேரு இப்போ நேற்று ஒரு துரோகம் பண்ணியிருக்காரு, அதை பற்றி புதுசாக ஒரு வழக்கு இங்கே போட்டிருக்கீங்களா?
இப்ப நீக்குனதுக்கு
அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா?
ஆமா.
நேற்று வந்து ஒரு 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 நபருக்கு வேலை வாய்ப்பு திட்டத்தில் இருபத்தஞ்சு லட்சம் வந்து முப்பத்தி லட்சம் ரூபா மோசடி பண்ணியிருக்காரு.
மோசடி பண்ணியிருக்கிறதா வந்து.
எதிர்கட்சியாக இருந்து என்ன பண்ணியிருக்க?
ஆமா. ஆமா.
உளவுத்துறையிலேருந்து எடுக்கப்பட்டவன் நீ என்ன பண்ற? எதிர்கட்சிக்காரன் நீ என்ன பண்ணணும்?
ம்.
அதை நடவடிக்கை நீ தானே பண்ணணும். கே என் நேரு உளவுத்துறையிலிருந்து எல்லாமே பக்காவை எடுத்திருக்காங்க.
ம்.
ஒரு நபருக்கு இருபத்தஞ்சு லட்சம் இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா வாங்கியிருக்காங்க. நீ என்ன பண்ணியிருக்க? எதிர்கட்சியில இருந்து ஒரு அரெஸ்ட் பண்ண உன்னால முடிஞ்சா?
ம்.
ஒரு கேஸ் போட உன்னால முடிஞ்சா? நீ எதிர்கட்சி இருக்கிறதே தகுதியே இல்லைன்றேன். இதே செங்கோட்டையன், OPS, சசிகலா, டிடி இதாக ஒன்றா இருந்திருந்தா இதை கண்டிப்பாக செயல்பாட்டு கொண்டு வந்திருப்பாங்க.
ம்.
ஆனால் நீ வந்து அந்த தரப்புல நீ பணத்தை வாங்கிட்டு நீ ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்கா.
ஆ.
இதுதான் நடக்க வேண்டிய விஷயமே. எல்லாத்துக்கும் காரணம் எடப்பாடி தானம்மா. எந்த ஒரு வீழ்த்தியை எடுத்தாலும் கூட அது எடப்பாடி தானே காரணமாக இருக்காரு.
ஆ.
முற்றுகை போராட்டமாக அடுத்தானே இருக்கு, எதிர்கட்சி கூட கிடையாது. எடப்பாடி தானே முற்றுகையாக இருக்காரு.
ஆ.
ADMK வள ஏ ADMK வளரக்கூடாதுன்ற ஒரு முற்றுகையே தானே இருக்காரு.
ம்.
தான் தான் வளரணும், தான் தான் இருக்கணுன்ற ஒரு முற்றுகையாக இருக்காரு. இவங்க அப்படி கிடையாது. எம்ஜிஆர் காலத்திலிருந்து, எம்ஜிஆர்லேருந்து, அம்மா கட்சியிலேருந்து அந்த கட்சி வளரணுன்றது அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் எடப்பாடி வந்து தான் தான் வளரணும்னு நினைக்கிறத தவிர என்னைக்கு வாய்ப்பே கிடையாது. அது வாய்ப்பு வர்றது சான்ஸே கிடையாது.
ம். சரி.
இவங்க வந்து நாலு பேர் சென்று வந்து அந்த ரெட்டலை ஏடிஎம்கேன்ற ஒரு ஆட்சியை வளர வைக்கணும், மக்களால் தெரிவிக்கப்படணும், அது ஒரு ஆட்சியை கொண்டுட்டு வரணும் தான் அவங்க நாலு பேர் நினைக்கிறாங்க தவிர எடப்பாடி அப்படி கிடையாது.
ஆ. ஆ.
தனி மனிதனா தனியாக பண்ணணுன்றது வந்து ஒரு ஐராக்கியம் எந்த காலமே நடக்காது.
ஆ.
ADMK ஆட்சி வந்து அது ஓபிஎஸ்க்கோ செங்கோட்டையனுக்கோ டிடி தினகரனுக்கோ அடுத்தது சசிகலா அவங்களுக்கு மட்டும்தான் பண்ண முடியும் தவிர யாருமே எடப்பாடி பயன்படுத்தவே முடியாது.
ஆ. ஆ.
இதுதான் உண்மை சரித்திரம்.
ஆ. இப்
முடியவே முடியாது.